வட்டி கடையில வேலை செய்யற உங்களோட மாப்பிள்ளை அல்லாஹ் நேசிக்கிற இல்ல, வட்டி கடையில வேலை செய்கிற உங்களோட மனைவி அல்லாஹ் நேசிக்கிற இல்ல. அந்த டிஷர்ட்டை தான் உடுத்துட்டு பள்ளிக்கு வாராங்க, அதை உடுத்துட்டு தான் ஜனாசா வீட்டுக்கு வாராங்க, அதை உடுத்து கொடுத்தா மைய வீட்டுக்கு போறாரு, அதை உடுத்து.
முகத்தை
இன்னைக்கு வட்டி எப்படி தெரியுமா ஒவ்வொரு ஆட்களும் விளம்பரப்படுத்துறோம். இன்னைக்கு டிசம்பர் சீசன் வந்துட்டுமெண்டா பேங்க்ல பிஓசி அல்லது பீப்புள்ஸ் பேங்க் அல்லது ஏதாவது ஒரு பேங்குடைய பேர்ல டிஷர்ட்
விளங்க விளம்பரப்படுத்துறோம்.
ஊர்ல நம்மளை வச்சு கொடைய பிடிக்கிற நேரம் நம்ம பேங்க வட்டி கடைய விளம்பரம் செய்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் உடுக்குற உடுப்ப பாருங்க, அவருக்கு லீசிங் கம்பெனியில் அவர் வேலை, வட்டி கடையில வேலை. அந்த வட்டி கடையில வேலை செய்யற போதும் அவர் உடுக்குற உடுப்புல அந்த பேங்கிட பேரு போட்டிருக்கும். அலட்சியமாக கருதப்படுகின்ற ஆபத்தான பாவங்கள் இன்றைக்கு எல்லார வீட்டிலையும் இந்த வட்டி என்பது சர்வசாதாரணமாக முஸ்லிம் கிராமங்கள் உட்பட ஒவ்வொரு வீடுகளையும் தட்டுகின்ற அளவுக்கு பெரிய பாவம். ஆனா யாருக்கும் கணக்கு இல்லை. போன்ல வட்டி, போன்ல எடுக்கிற கடனுக்கு வட்டி, கரண்ட் பில் கொஞ்சம் லேட் ஆயினா அடுத்த மாசம் கட்டினா அதுக்கு ஒரு வட்டி. இது நம்மள தெரியாம நம்ம வட்டியில விழுந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லார வீட்டிலையும் இந்த வட்டி தட்டுகிற அளவுக்கு என்ன செஞ்சிருக்குது, காலம் மாறி போயிருக்குது. இன்னைக்கு வட்டியை விளங்க விளம்பரப்படுத்துற அளவுக்கு என்ன செஞ்சிட்டு சமூகம் மாறிட்டு. ஒரு காலம் வட்டி எடுக்கிறவன் ஊர்ல பெரிய வயிறோட அவன் வட்டிக்கு கொடுக்கிறவன் என்று அறியப்பட்டிருந்தான். இன்னைக்கு எல்லாரும் வட்டியை சர்வசாதாரணமாக சாப்பிடுறாங்க. இன்னைக்கு தண்ட மகளை கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு வெயில்ல நின்று மழையில நின்று தியாகம் பண்ணி ஒரு சொட்டு ஹராம் சேர்ந்துடாம உம்மாவும் வாப்பாவும் பொத்தி பொத்தி வளர்த்த பொம்பளை பிள்ளைய இன்னைக்கு பேங்குல வேலை செய்யற வட்டியோடு தொடர்புள்ள மாப்பிள்ளைக்கு தள்ளி கொடுத்துருக்குது. அவன் இன்றைக்கு அவன் உடம்பு, அவன் உண்ற உணவு, அவன் உடுக்குற உடுப்பு வட்டியோடு கண்ணுக்கு முன்னால விளங்கப்படுத்தி கொண்டு விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவன் இன்றைக்கு மாப்பிள்ளை சமூகத்துல, அவன் இன்றைக்கு பள்ளியில தலைவர், அவர் இன்றைக்கு ஒரு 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 பெரிய நல்ல நிறுவனத்துல இஸ்லாமிய சமூகத்துல ஒரு ஆளா மாறி போயிருக்கிறாரு. அல்லாஹ் அக்பர். என்னன்னு சொல்ல இந்த சமூகத்தை. இன்னைக்கு வட்டி எப்படி தெரியுமா ஒவ்வொரு ஆட்களும் விளம்பரப்படுத்துறோம். இன்னைக்கு டிசம்பர் சீசன் வந்துட்டுமெண்டா பேங்க்ல பிஓசி அல்லது பீப்புள்ஸ் பேங்க் அல்லது ஏதாவது ஒரு பேங்குடைய பேர்ல டீஷர்ட் கொடுக்குறான்.
குடை கொடுக்கிறான், டயரி கொடுக்கிறான், கொடையை பிடிச்சிட்டு போறோம், வட்டி பேங்கு விளங்க விளம்பரப்படுத்துறோம். ஊர்ல நம்மளை வச்சு கொடைய பிடிக்கிற நேரம் நம்ம பேங்க வட்டி கடைய விளம்பரம் செய்கிறோம். நிறைய பேர் உடுக்குற உடுப்ப பாருங்க, அவருக்கு லீசிங் கம்பெனியில் அவர் வேலை, வட்டி கடையில வேலை. அந்த வட்டி கடையில வேலை செய்யற போதும் அவர் உடுக்குற உடுப்புல அந்த பேங்குட பேரு போட்டிருக்கும். அந்த டிஷர்ட்டை தான் உடுத்துட்டு பள்ளிக்கு வாராங்க, அதை உடுத்துட்டு தான் ஜனாசா வீட்டுக்கு வாராங்க, அதை உடுத்துக்கிட்டு தான் மைய வீட்டுக்கு போறாரு, அதை உடுத்துக்கிட்டு தான் ஜனாசாவை தூக்குறாரு. சுபஹானல்லாஹ், எப்படி இந்த சமூகம் அங்கீகரிக்க முடியும் சகோதர சகோதரிகளே? இன்னைக்கு பெரிய பொசிஷன்ல பெரிய தலைவர்களாக, பள்ளிவாசலை நிர்வாகிகளாக, சமூக அக்கறை கொண்டவர்களாக இந்த வட்டியோடு உள்ளவர்கள் சர்வசாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் டிஷர்ட் போடுறவங்களை காணலையா நீங்க? லீசிங் கம்பெனி டிஷர்ட் போடுறவங்களை காணலையா? ஒவ்வொரு ஒவ்வொரு வட்டி கடையும் பேங்குடைய டிஷர்ட் போடுறவங்களை காணலையா? குடைய தூக்கி கொண்டு வாரவங்களை காணலையா? என்ன நடக்குது? நீங்க விளங்கப்பட விளம்பரப்படுத்துகிறீர்கள், அவங்களுக்கு மார்க்கெட்டிங் செஞ்சு கொடுக்குறீங்க. வட்டி கடையை நீங்க விளம்பரப்படுத்தி அவங்களுக்கு லாபம் தேடி கொடுக்கிறீர்கள். அப்படிப்பட்ட மாப்பிள்ளமாறு, அப்படிப்பட்ட வியாபாரிகள், அப்படிப்பட்ட விளம்பரதாரிகள் இன்னைக்கு சமூகத்துல சர்வசாதாரணமாக வாழ்றாங்க. அதை பார்த்து யாருமே பாவம் என்று பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு சமூகத்துல ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு இடத்துக்கு இன்றைக்கு சர்வசாதாரணமாக சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கு. யோசிக்கணுமே, மனைவி யோசிக்குமே, நீ தார சாப்பாடு ஹராண்டா வாப்பா, அதை திண்டா நாளைக்கு நரகண்டா வாப்பா, எனக்கு வேணாம், ஒன்று இந்த தொழிலை விடு அல்லது என்ன விடு. மனசு வருகுது இல்லையே, வராது, மனசு வருகுது இல்ல. என்ன கஷ்டப்பட்டிருந்தாலும் உலகத்துல வாழ்ந்துட்டு செத்துடுவோம், மௌத்துக்கு பின்னால உள்ளதை பார்த்துக்குவோம். உலகம் தான் நமக்கு முக்கியமாக இருக்கிறதே தவிர மறும மறுமையுடைய பயம் எதுவும் மனசுல இல்லாத ஒரு அளவுக்கு நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எழுபத்தி ஆறாவது வசனம், யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹு தஆலா வட்டியை அழிப்பான். வயுர்பி ஸதகாத், அல்லாஹு தஆலா தர்மத்தை வளர்ப்பான். நம்மட சமூகத்துல வட்டிக்கு கொடுக்கிறதும் வட்டிக்கு எடுக்கிறதும் இன்றைக்கு அது ஒரு ஒரு புதிய கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு பெருமையான காரியமாக இருக்குது. தர்மம் கொடுக்கிறதும் பள்ளிவாசல்களுக்கு ஹெல்ப் பண்றதும் அது இன்றைக்கு சிரமப்பட்ட ஒரு அமலாக இன்றைய சமூகத்துல மாறி போயிருக்கிறது. வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அசீம், அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பாவிகளை அல்லாஹு தாலா நேசிப்பது இல்லை. வட்டி கடையில வேலை செய்யற உங்களோட மாப்பிள்ளை அல்லாஹ் நேசிக்கிற இல்ல, வட்டி கடையில வேலை செய்கிற உங்களோட மனைவியை அல்லாஹ் நேசிக்கிற இல்ல, இந்த வட்டி விளம்பரப்படுத்தி கொண்டு திரிகிறவர்களை அல்லாஹ் நேசிப்பது இல்லை.
எப்படி தோழர்களை அப்படியான ஆக்களோட பார்த்து பேசுறதும் கதைக்கிறதும் சிரிக்கிறதும், ஆ எப்படி என்ன ஒரு மனநிலைமை, எப்படி அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு வாரானுங்களே இந்த ஆக்கள். அட கொஞ்சம் கூட வட்டியோடு திரிகிறோம் என்ற உணர்வுமா உங்களோட உள்ளத்துல செத்து போயிட்டு அதை போட்டுட்டு பெருமையா வந்துட்டு சமூகத்துல நின்றுட்டு பள்ளிவாசல்ல நின்றுட்டு சப்புல நின்றுட்டு தொழுகிறவங்க அல்லாஹ் அக்பர் உள்ளத்துல ஒரு சர்வ சாதாரணமா தாக்கம் கிடையாத அளவுக்கு இந்த பாவம் இன்றைக்கு சமூகத்துல மாறி போயிருக்கிறது. ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. இப்படி ஒரு வசனத்தை இந்த பாவத்தை தவிர வேற எந்த பாவத்துக்கும் அல்லாஹ் தஆலா யூஸ் பண்ணவில்லை தோழர்களே. சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது வசனம். ஃபைல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலி. அந்த வட்டியில இருந்து நீங்க தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால் அல்லாஹுவோடும் அல்லாஹுடைய தூதரோடும் போர் பிரகடனத்துக்கு தயாராகுங்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க முஸ்லிம்ல மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தி, லஅன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ஆக்கிலர் ரிபா, வட்டியை தின்றவன அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தாங்க. வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி, அந்த வட்டியை சுமக்கிறவன அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தாங்க. அதை எழுதுறவன அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தாங்க. அதற்கு சாட்சி சொல்றவன அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பாவமும் இன்றைக்கு சமூகத்துல சர்வ சாதாரணமாக நடக்குது. அதை பார்த்தும் பார்க்காமலும் இன்றைக்கு சமூகம் பாராமுகமாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.